ராம்நாட்டு பகுதி
ராம்நாடு பக்தராக ராம்நாடு.
கருப்பசாமி, எனக்கு குழந்தை சம்பந்தமான ஒரு கேள்வி வேணும்னு கேட்டு வந்தவங்க யாரு? குழந்தை சம்பந்தமா யாரும் கேட்டு வந்தீங்களா? அதான் வாங்க. யாராவதிக்கு கால் வந்துட்டு வா. இதுக்கு முன்னால அங்க வந்திருக்கீங்களா? ஆமா, பேசாதீங்க. நீ சொல்லு, கேடு சொல்லு, சொல்லு, சொல்லணும். அப்படி கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். வீட்டுக்குள்ள ஒரு பெண் தேவதை, அம்மன் தெய்வம் உங்க குடும்பத்துக்குள்ள இருக்கு. என்ன கருப்பசாமி சொல்லிட்டு வாயை பொத்திக்கிட்டீங்க? மாதம் மாதம் ஒரு பெண்ணுக்கு ஏற்படக்கூடிய இயற்கை முழுமையாக இவளுக்கு ஏற்படவில்லை, முழுமையாக கழியவில்லை. லேசு லேசா அறிகுறி காட்டிட்டு நின்றுக்கிடுது. புரியுதா? அதான உண்மை. அதுல என்ன குறை இருக்கு அப்படிங்கிறத பத்தி டாக்டர்கிட்ட செக் பண்ண போனாலும் எங்களுக்கு முழுசா ஆன்சர் கிடைக்கல. அதனால இது என்ன குறைகள், உடல் உடல் ரீதியா குறையா, இல்ல வேற எதுவும் பிரச்சனையா, குழந்தை இருக்குமா இருக்காதா அப்படிங்கிற ஒரு குழப்பமான நிலைகள்ல என்ன பார்க்க வந்திருக்கீங்க. கால் விட்டோம். ராம்நாடு திருமணம் தோந்தா யாரும் கழிக்கிட்டு வந்தீங்களா? நல்லா இருக்கேங்க. வா, உங்களுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை பிறக்கும், மாரியம்மாள்னு பேர் வைங்க. தை பிறந்தா வழி பிறக்கும், என் தங்கமே தங்கம். வாங்க, நல்லா இரு மகளே, புண்ணியமா இருப்போ. போயிட்டாங்க, சந்தோஷமா இருங்க. பௌர்ணமி அன்னைக்கு வந்துருங்க. நிலமாலை போட்டு முக்கணிகள் கொடுத்து சரக்கு தந்துருங்க. வரத்தை உறுதியாக்கி தந்துருங்க. ஆர்டர் பண்ணிக்க நிலமாலைக்கு வா. டேய் நிலமாலை கருப்பசாமி வாமா, கல்யாணம் யாருக்குமா? அப்படியா? எப்பா இடம் சொத்து சம்பந்தமா பிரச்சனை உள்ளவங்க யாரும் இருக்கீங்களா? யார் அது? வாடா தம்பி, யாருக்கு ரெண்டு மூணு பேர் இருக்காங்களே. யார் உனக்கு என்னம்மா இடம் சொத்து? உனக்கு வீடு பிரிக்கணும். இன்னொன்னு இன்னொரு ஆள் இருக்காங்களே. இடம் விவசாய இடம் சொந்தமா குழப்படையவங்க இருக்காங்களா? எந்த ஊரு? அப்படியா? கீழே உட்காரு, பிறகு கூப்பிடுறேன். கால் வந்துட்டாக்கா. ராமநாட்டை கூப்பிட்டா பெரிய குளம் எந்திக்கும். பெரிய குளம் எங்க இருக்கு? தேனி பக்கத்துல இருக்கு. ராமநாடு எங்க? ராமநாதபுரம். அப்படித்தானடா தம்பி? வா. என்ன சொத்து?
பையனுக்கு கல்யாணம் முடியணும்.
சரி,
எனக்கு குடும்பம்.
நான் சொன்னா எதுவும் வருத்தப்படுவியா? நீ நல்ல திறமையான பொம்பளை தான். உட்காரு. தம்பி, உன் பொண்டாட்டி எங்க இருக்கா? எதுக்கு அங்க போயிட்டா? நீ சண்டை போட்டே அவ போட்டாளா? நீ தான் போட்ட. கால் வந்துட்டு வா. உங்க அம்மைகிட்ட போய் சொல்ல, என்கிட்ட சொல்ல முடியாது. உட்காரு. இவன் பொண்டாட்டி வச்சு காலம் கழிக்கிறதுக்கு தகுதி இல்லாத பையன். இவன் கூட போய் நான் வாழறதுக்கு விரும்பலங்காவான். எப்படியா அவளை சேர்த்து வச்சா போதுமா?
நல்லபடியாக குடும்பம்
கால் வந்துட்டு வா.
எனக்கு கல்யாணம்.
போன்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணுங்க அப்படி சொல்ல. இந்தா பக்கத்துல வா, எட்டி இருக்காத. உன் மனைவியை நான் வர வச்சு தரேன், மூணு முறை என்னைய பார்க்கவா. உன் மகனுக்கு ஐப்பசிக்குள்ள கல்யாணம் முடிச்சு தரேன், பவர் போனாடுவா. போயிட்டு வா. வாப்பா, வீடு பிரச்சனைகள் வித்ததை திருப்பி வாங்க வேண்டும் என்று வந்தவன் வாப்பா. நீதிமன்றத்துல வழக்கு யாருக்கியா? வாடா தம்பி, ரெண்டு பேர் இருக்காங்களே. ஒன் டூ த்ரீ ஒன்று. உனக்கு என்ன வழக்கு? என்ன வழக்கு? என்ன கேசியா உங்களுக்கு? சரி, ஓகே. வேலை சொந்தமானவனுக்கு முதல்ல நேம் டிரான்ஸ்ஃபர் உனக்கு. கால் ஒன் டுவெண்ட்டி. உன் பர்த் சர்டிஃபிகேட்ல உனக்கு நேம் என்ன வச்சிருக்கிய? இப்போ பள்ளிக்கூட சர்டிஃபிகேட்ல இன்சியல் மாதிரி இருக்கா, என்ன மாதிரி இருக்கு? எழுத்துமா இப்படி என்ன பேர் மாற்றம் உனக்கு?
என் பேரை மாத்தி.
அப்படியா? சரி, அடிச்சு விட்ருவோம் போ. நல்லா இல்லை. வேற கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். பன்னிரெண்டு வயசுக்கு முன்னாலதான் அண்ணன் தம்பி ஆசை பாசம் எல்லாம். என்னடா அதுக்கு மேல போனா எல்லாம் பகைவர்களா ஆயிடுவாங்க. ஏன்? தான் வாழணுங்கிற தன்னலத்துல ஆசைப்பட்டு பிரத்தியாரை பத்தி சிந்திக்காம பகையாயிருவாங்க. உண்மையா? அப்படி வந்த பகையில தான் உன் சொத்து இப்ப மாட்டிக்கிடுது. இந்த பிரச்சனையை தீர்த்து உன் உரிமையை வாங்கி தந்தா போதுமா? கால் வந்துட்டு வா. நல்லா இல்லை.
போன மாதம் வந்தேன் சாமி.
ஆ,
போன மாதம் வந்தேன். இப்போ தான் கழிச்சு வெளிநாடு போனேன். மூணு மாதம்
எந்த ஊர் உங்களுக்கு? அப்படியா? போகணுமா இப்போ? கண்டிப்பா இந்தா போக வைக்கிறேன். சொத்து விஷயத்தையும் முடிவாக்கிட்டு போவோம், தைரியமா இரு.
முப்பது சொல்கிறாங்க.
அதெல்லாம் கொடுக்க வேண்டாம், விட்டுரு. கருப்பசாமிக்கு வேலை விஷயமா வழக்கு. யாருக்கு என்ன வேலை?
கூட்டு வந்தாங்க.
கால் வந்துட்டோம். நல்ல காலில் விடலை, இன்னொரு சொல்ல வந்துட்டாங்க.
துறை சார்ந்த நீதி நீதிமன்றத்துல தானே வழக்கு, ஜெனரல் கோர்ட்ல இல்லையே.
ஆமாம். மதுரை மதுரை.
ஆ ஆ கண்ணை முழுங்க. என்ன பாரு cards one two three four five six seven பன்னிரெண்டாயிரத்து என்ன மாறிடுமா? ஆ சரி சரி. இப்போ அந்த அந்த வழக்கை நிராகரம் பண்ணி உனக்கு சாதகமாக முடிச்சுட்டு இருந்தா போதுமா? கால் வந்துட்டோம். இன்னும் ஒரே ஒரு விசாரணை இருக்குப்பா, அதில் நீ ஜெயிச்சிருவ. உன் பக்கம் நீதி இருக்குங்கிறது உணர்த்தப்படும். வெற்றி ஆகி தரப்போ.
காசு கூட்டு காசு வரும்.
இந்தா வாங்கிக்க, நல்லா இருக்கு. வாடா தம்பி. அடுத்து திருமணம் தோதுவா யாரும் கேள்வி கேட்டு வந்திருக்கீங்களா? யாருமா? ஆ வாங்க, பக்கத்தில் வா. உன் ஸ்கூல் சர்டிஃபிகேட்லாம் எங்கே இருக்கு? சரி, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு.
பேசாதீங்க.
கூப்பிட்டுருவாங்களா? இந்த வாய்தால சம்மந்தப்பட்டவங்களை கூப்பிட்டு உன் பேரை மாற்றி தந்துடுவாங்க. அதை வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வா, கால் வந்துட்டு வா முதல்ல நீ. இதுதான் அதுக்கு அமையுமா? எப்போ கேட்டு பார்ப்போம். செப்டம்பர் இருபதுக்கு மேலே ஃபாரின் ப்ரோக்ராம் உனக்கு அமையும். அதுக்கு முன்னால் எந்த சிக்கலும் இல்லாமல் ஆக்கி வெற்றியாக்கி தந்துடுறேன். இந்தா நல்லா இருப்பாங்களே, போயிட்டு வா. பாப்பா, யாருக்கு கல்யாணம்? அடுத்து என் குடும்பத்துக்குள்ள நோய் பிணியா காட்டிக்கிட்டு இருக்கு, அதுக்கு என்ன காரணம்? செய்வனை வேற கோளாறா இயற்கையா அப்படிங்கிற உடல்நிலைகள் சொந்தம் கேட்டு வந்தவங்க யாரு? நீங்களா? நில்லுங்க, நீ கால் வந்துட்டா. நீ கேட்டு வந்த கேள்வி வேற, நான் உன்னை கூப்பிட்டு இருக்கிறது வேற, அப்படிதானே? என்னதுன்னா கால் வந்துட்டுவாங்க. வரலாம். உன் தம்பிக்கு திருமணத்தை தடையில்லாம நடத்தி கொடுக்கலாம். ஆனா அவனுக்குடைய பழக்க வழக்கம் நல்லா இருக்கான்னு நீ செக் பண்ணி அவனை நல்ல அனுபவம் வாய்ந்த ஒரு பொண்ணுகிட்ட தான் பேசுதான். நல்ல புத்திசாலித்தனமான பொண்ணு, ஏற்கனவே வாழ்ந்து அனுபவம் உள்ளவான், புரிஞ்சுக்கிடுவேன்னு நினைக்கிறேன். கேட்டிக்காரன் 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 கால் வந்துட்டுவான். இப்போ அவளை கட்டி வைப்போமா வேற ஆளை கட்டி வைப்போமா? நான் இப்போ பேசுன பூரா நான் என்ன பேசினேன், நீ என்ன புரிஞ்ச? எஸ், கால் வந்துட்டுவா போ.
சாமி காசு வரணும்.
வர வச்சிருவா அக்கா. ஏன்க்கா கவலை?
வாங்கி இல்லைன்னு சொல்றாங்க.
இந்தா உன் தம்பி அங்கிருந்து மரத்தை மாத்தி கொண்டு வரேன். அவன் போட்டா கொண்டு வந்து பௌர்ணமிக்கு கொடு. நீ இழந்த பணத்தை மீட்டி தரேன், உடல்நிலையை நல்லாக்கி தரேன். என்ன நான் நல்லா இருப்போம். கருப்பசாமிக்கு வாமா. அப்படியே முடிச்சுட்ருவா. சரி கரெக்ட் ஓகே. என்ன செய்து கருப்பசாமி? என் பிள்ளை ஏன் சொல்ல கேட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும், என் சொல்ல கேட்க மாட்டுக்கு அப்படின்னு ஒருத்தி கேட்கிறா. யாரு நீ? உனக்கு என்ன உனக்கு என்ன நோய் பண்ணி கல்
யாரும் எதுவும் செஞ்சு
ஆயாசமா இருக்கு, ஏதோ ஒண்ணு என்னைய தள்ளுறது மாதிரியே இருக்கு. அதனால உடல்ல ஒழுங்கான தூக்கம் இல்லை. இந்த மாதிரி வேதனைகள் உன் உடம்புல இருக்கு. சில சமயத்துல கண்ட கண்ட காட்சிகளா கண்ணுக்கு தெரியுது. அதனால ஏதோ ஒரு பேயா நோயா ஏவல் பண்ணி வச்சிருக்காங்களாங்கிற குழப்பம் உன் உள்ளத்துல. கால் வந்துட்டு வா போ. என்ன மூணு இந்தா அந்த தீய சக்தியை நீக்கி தரேன். மூணு முறை என்னை பார்க்கவா, நீ நல்லா இருப்ப போ. வாமாங்க. உன் பிள்ளைங்கம்மா இருக்கு? சென்னை இருக்கா? என்ன வயசு? பேர் என்ன?
சபரி.
சபதியா? ஸ்தபதியா?
சபரி.
சபரி. சபரிமலை தர்மசாஸ்திரா பேரு. வா. என்ன செய்யணும்? அவனை
நான் பேச்சு கேட்குற மாதிரி
கேட்க மாட்டான். இன்னொரு பொம்பளை பேச்ச கேட்பான், உன் பேச்ச கேட்க மாட்டான். என்ன செய்யணும்?
பசங்க பழக்கம்.
எல்லாமே இருக்கு கேட்டியா? ஆமா, மூன்று விதமான போதையிலிருந்து மது மாது மங்கை எல்லா பழக்கமும் இருக்காங்க. ஆமா, மாத்தி தரணுமா? அப்படி சொல்லு. வர வைக்கணும். இப்பதான் ஒரு ஆள் வந்தாரு, ஒரு வருஷமா என் பிள்ளை என்னை விட்டு போயிடுது, இப்பதான் வந்து சேர்ந்துருக்கு சாமின்னார். உன் பிள்ளைய இப்ப வர வைக்கணும். கண்ணை மூடு. டேய் வேலையை விட்டுக்கு வாடா. இந்தா வந்துருவான் போ. அடுத்து பேசுவான் அதை பத்தி. போயிட்டு வா, வர வைக்குவா. ராம்நாட்டு உத்தரவு முடிஞ்சு போச்சுப்பா. திருப்பத்தூர், வேலூர்
திருப்பத்தூர் வந்துருவாங்க.
முதல்ல போய்கிட்டீங்க, ஏன் அவசரப்படுறீங்க பொம்பளைக்கு? யாருக்கோ வயிற்றுலயோ உடம்புலயோ ஆபரேஷன் பண்ணிருக்காங்களே, யாருக்குப்பா அது? வேலூர் யாருக்குமா ஆபரேஷன் ஆயிருக்கு? யாருக்கு ஆபரேஷன்? யாருக்கு யாருக்கு?
ஆபரேஷன் யாருக்காயிருக்கு? நீ வழிவிடியா, பின்னால ஒரு அம்மா வருது, என்னத்தையா சொல்லி உள்ள வர்றதுக்கு பாக்கியா? என்னம்மா ஆபரேஷன்? எஸ், கால் ஒன் டுவெண்ட்டி. ஐயா எப்படியாவது தந்துருங்க ஐயா, எப்படியாவது அவளை தந்துருங்க ஐயா, விட்டுறாதுங்க ஐயா. யாருக்கு ஆபரேஷன் உனக்கு? இது யாரு? இது யாருமா?
என் பொண்ணு
நீங்க மூணு கேள்வி கேட்டுக்கலாம். என்ன வேணும்னு சொல்லுங்க. என்ன வேணும்?
ரொம்ப மன கஷ்டம். அமாவாசை.
கண்ணை மூடி வச்சுக்கோ. கண்ணை மூடே. நீ வா, உங்க கொண்டா. அங்க தள்ளி இருக்கியா? எட்டும் அங்க தள்ளி இருந்துக்கிட்டயா? கால் வந்துட்டாங்க எல்லாரும்.
எல்லாரும் உன்னோட கால் விடுங்க.
நீ உட்காருமா, நீ எந்திக்காத.
உட்காருங்க, பக்கத்துல உட்காருங்க.
உன் கட்டுமனை ஆகிய வீட்டுக்குள்ள போனேன். அந்த வீட்டுக்கு போற வழியில இடது புறத்துல ஒரு அம்பாள் திருக்கோயில் இருக்கு, உங்க ஊர் எல்லைக்குள்ள. என்ன நீங்க ஆமாங்க மாட்டேங்க இருக்குல்ல? அப்பப்பா சப்பப்பா. அதே மாதிரி ரெண்டே கால் ஆண்டுகளாக வீட்டுக்குள்ள ஏதோ மாந்திரிகம் ஏதோ நடந்து நமக்குள்ள மனக்குழப்பம் நடந்திருக்குமோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்தால நிறைய மனவேதனை அடைந்து கோயில் குளங்கள்லாம் கொஞ்சம் அலைஞ்சு பார்த்தீங்க, ஒண்ணுமே திருப்தி அடையலை, எதுவுமே தெளிவு கிடைக்கல. அப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குமா? நான் எதை சொன்னாலும் இவர் எதிர்த்தே பேசுறாரு, நீ எதை சொன்னாலும் அவ கேட்கவே மாட்டுக்கா. இப்படி ரெண்டு பேருக்கும் ப்ராப்ளம் வந்துகிட்டே இருக்கு. இது வந்து ஒரு இயற்கை தான். ஆனாலும் எல்லார் வீட்லயும் அப்படி நடக்கலையே. ஆனா உங்களுக்கு மட்டும் அப்படி ரொம்ப பிரச்சனையா நடக்க, பணம் சம்பந்தமான பிரச்சனை, நகை சம்பந்தமான பிரச்சனைலாம் அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். இந்த குழப்பங்களுக்கு காரணம் அப்படி தீய சக்திகளான்னு கேட்ட இல்லை, கிரகங்கள் சரியில்லை. அதனால உங்க மனநிலைகளை ஒற்றுமையாக்கி குடும்பத்தை மகிழ்ச்சியா வாழ வச்சிருந்தா போதுமா? கால் வந்துட்டுவாங்க.
அவள்கிட்ட ஒரு கேள்வி கேட்போம், அவ சொன்னான்னா பார்ப்போம். வேற என்னம்மா இவன் மேல உனக்கு பிரச்சனை? இன்னைக்கு ஒண்ணு இல்லைன்னு சொல்லிட்டேன், இன்னொரு நாள் வரும்பொழுது ஏதாவது என்கிட்ட சொன்னா உன்னை சும்மா விட மாட்டேன். என்னடா தம்பி, ஒண்ணு இல்லைன்னா ஒண்ணு இல்லைங்கிறது மாதிரி இருந்துடணும், சரிதானே? சரி, கண்ணை முடிக்காங்க. கருப்பசாமிக்கு இந்த கனியை கொண்டு வீட்டில் வச்சு சாமி கொடுக்கப்பா, குடும்பம் ஒற்றுமை ஆயிரும். இந்தா உனக்கு வலி வேதனை இல்லாம ஆபத்து இல்லாம காப்பாத்தாரு. பக்கத்துல வா. இந்தா இவ பேராசிரியை ஆகுவாள் கருப்பசாமி. இந்த பையன் போலீஸ் அதிகாரி ஆகுவான். வா பக்கத்துல. நல்லா இரு மகளே, ஐஸ்வர்யமா பெரு. இனி வருமானம் பெருகும், குடும்பம் வளரும், குடியிருக்கும் இடத்தில் ஒரு சிறு மாற்றம் நடக்கும், வெற்றியை கொடுக்கும். சென்று வருக. கருப்பசாமிக்கு வாணியம்பாடி, திருப்பத்தூர் பக்கம் வாணியம்பாடி. நீ வாணியம்பாடியா? இரு, நீச்சல் அடிச்சுட்டு வாரே அப்படி ஆய் ஆயின்னு பாயுதிய. நான் கல்யாணம் முடிக்காதவனை கூப்பிடுறேன், மறைக்காதையா நீ? நீ கல்யாணம் முடிச்சுக்காதவனா முடிக்காதவனா? முடிச்சவன். நீ கல்யாணம் முடிச்சவனா? கல்யாணத்துக்கு துடிக்கிறவன் நீ. கால் வந்துட்டு வா. போன்ல அடிக்கடி அவ போட்டாவே பார்த்துக்கிட்டு இருக்கே, யார் அது? நீ லவ் பண்ற பொண்ணா? இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. நீ லவ் பண்றியா? அவ உன்னை லவ் பண்றாளாடா? ரெண்டு பேரும் நல்லா பண்றீங்களா? சரி, கரெக்ட் தான். சரி, அதுதானே நிலைக்கும். பெரியவங்களுக்கு தெரியுமா? தெரியும். முடிவாக்கணும். வேற என்ன செய்யணும்? கண்ண மூடு. வாங்கிடுவானா? தை மாதம் இடம் வாங்குவேன், வீடு கட்டிடுவேன், உனக்கு அதுக்குரிய பணம் தருவேன், செல்வாக்கா இருப்பேன். அந்த அப்படி வெற்றி உண்டு. அந்த பொண்ணே உனக்கு மனைவியா வருவா. ரெண்டு குடும்பமும் ஒற்றுமையா நடக்கும், சந்தோஷமா இருக்கும். கருப்பசாமிக்கு மூளையில நரம்புல பாதிச்சு பக்கவாதம் வந்திருக்குன்னு ஒருத்தன் வந்திருக்கான். யார் யாது? ஓ, நீ காலில் வந்துட்டு வா. என்னையா பக்கவாதம்? நரம்பை பத்தி ஆராய்ச்சி பண்ணாங்களா டாக்டர்கள்? உட்காருங்கள. ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்களா?
இல்லை, ஆப்போசிட்.
கண்ணை மூடுங்க, நேரா உட்காருங்க. இன்னொரு தடவை காலில் வந்துட்டு வாடா தம்பி.
இன்னொரு ஐந்து வாரத்துல இந்த நோய் உனக்கு மருத்துவத்தால குணமாயிரும். இப்ப நீ கடன் பட்டு வேதனை அடைஞ்சிருக்க, வேலைக்கு ஒழுங்கா போக முடியாத துயரத்தை அடைஞ்சிருக்க. இதெல்லாம் சரி பண்ணி தரணும். வேற என்ன வேணும் உனக்கு?
தம்பிக்கு
நடக்காது. தம்பிக்கும் உனக்கும் எப்படி கல்யாணம் நடக்கும்?
தம்பிக்கு வேற பொண்ணு
ஆஹ் அப்படி விவரமா கேட்டா அக்கால் வந்துட்டோம். கேட்கிற கேள்வி தம்பிக்கும் அவனுக்கும் கல்யாணம் நடக்கும். முட்டாப்பே. யாராவது அப்படி நடந்திருக்கீங்களாப்பா? வா பகத், உன் கடனை தீர்த்து தாரேன். முதல்ல மாசி சிவராத்திரி வரை பொறுமையாரு, கல்யாணம் முதல்ல நடக்கும். அதுக்கு அடுத்து தம்பிக்கு திருமணத்தை நடத்திட்டாரு. இந்தா செல்வமா இருக்கும், தொழிலுக்கு பணம் தந்திருக்கேன், அசத்து படிப்படியா முன்னேறிடுவேன்.
தொழில்
நல்லா இருக்கும் மகனே. அடுத்து பிள்ளைய பத்தி காட்டு வந்தது யாரு? அக்காவா? நல்லா இருக்கியா? என்ன பிள்ளை அது?
பையன்
எங்க இருக்கான்? என்ன செய்தான்? மே அங்க கால் வந்துட்டு வா. இவாட்டுக்குன்னே உட்கார்ந்த என்ன அர்த்தம்? கம்பெடுத்து சண்டை போடும் வாத்தியாரு, அவர் வீரத்தை எங்க கிட்ட காட்டுறாரு, மாட்டிக்கிட்டார் அடி மயில காள. வாக்கா எக்காவா? தம்பி எங்க இருக்காகா? ஆ சரி, என்ன செய்யணும் அவனுக்கு?
வீட்டில் தான். ரொம்ப நினச்ச மாதிரி இருக்கிறான். ஒன்றுமே தெரியல. குடும்பம்
கண்ணை மூடு. ஒன்றரை வருஷமாகவே நடத்திக்கிட்டு இருந்த தொழில பல நஷ்டங்களை சந்திச்சான், மன வருத்தங்களாச்சு. இப்போதைக்கு அவனுடைய மனநிலைகள் சரியில்லாத அளவுக்கு வேதனைப்பட்டு வெளியில எங்கேயும் வேலைக்கோ எதுக்குமே போக முடியாத அளவுக்கு மாட்டிக்கிட்டு உட்கார்ந்துருக்கான். அதை ஜெயிச்சு தந்தா போதுமா? கால் வந்துட்டு வா.
ஒரு நிமிஷம்.
முருகா, ஒரே கேள்விக்கு மட்டும் தான் பதில் இருக்கு. அடுத்து என்ன கேள்வி இருக்கு அப்போ? வேற என்ன வேணும்?
அவன் சந்தோஷமா குடும்பத்துல வாழ வச்சு சந்தோஷமா அவங்க அப்பா
கொஞ்சம் பொறுமையாரு. மூன்று முறை என்னைய பார்க்கவா, நிம்மதியா அவனை நான் வாழ வச்சு தரேன். நல்லா இரு மகளே. போயிட்டோம். பணம் தந்திருக்கேன், வந்துடும். கருப்பசாமி, வேலூர் எல்லை நான் விரும்புகிற பொண்ணு என்கிட்ட கிடைப்பாளா அப்படின்னு கேட்டதும், என்னக்கா நீங்க யாரு? உங்க பையன் யாரையும் விரும்புதானா? நல்லா கும்பிடுறா, விழுந்து விழுந்து கும்பிடுவிய.
மனுஷன் இந்த உலகத்துல கடுமையா முயற்சி பண்றது பணத்துக்கும் பொம்பளைக்கும் தான். உண்மையா பொய்யா சொல்லிட்டேன்? சிரிக்கிய பிறகு கால் வந்துட்டுவான். ஸ்டடியா மனத்தை வச்சுட்டு கேட்பான். அந்த பிள்ளை பேசுச்சுன்னு இவன் சொல்றது பொய். அவளை பேசுச்சா அவன்கிட்ட?
சார், நீங்கள் அப்போ நானே பேசுகிறேன் பேசணும் சார்.
என்ன பேசுச்சு?
நீங்கள் பேசுனதுக்கு போய் பேசுங்க.
யூடியூப் ஆஃப் பண்ணுப்பா.